الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله يغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال نبينا عليه الصلاة والسلام: لا يؤمن أحدكم حتى تكون هواه طبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திற்கு இறுதி நபியாகவும் இறுதி வேதமாகவும் இறுதி மார்க்கமாகவும் இஸ்லாத்தையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அருள்மறை குர்ஆனை வேதமாகவும் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அற்புதமான வேதத்தை நமக்கு வழங்கி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்க்கையின் வழிகாட்டியாக நமக்கு இந்த உலகத்திற்கு அனுப்பி அல்லாஹ்வுடைய அருள்மறையையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளையும் பின்பற்றி நடக்கும் வரை இந்த உலகத்திலும் வெற்றி பெறுவீர்கள், மறுமையிலும் வெற்றி பெறுவீர்கள் என்ற ஒரு சுப செய்தியோடு இந்த உலகத்திற்கு ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் பிரதிநிதியாக ஆக்கிய நோக்கமே ஒரு அற்புதமான இஸ்லாமிய நாகரிகத்தை, ஒரு இஸ்லாமிக் சிவிலைசேஷனை இந்த உலகத்திற்கு உருவாக்கி தர வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள எத்தனையோ விதமான கேடுகட்ட கலாச்சாரங்கள், அசிங்கமான நாகரிகங்கள், அவற்றை பின்பற்றக்கூடிய மக்கள் தங்களையும் அழித்து தங்களை சார்ந்த சமுதாயத்தையும் அழித்து உலக வாழ்க்கையையும் கெடுத்து அதன் மூலமாக தங்களுடைய மறுமை வாழ்க்கையையும் பாழாக்கிக் கொள்கிறார்களே, அதற்கு மாறாக அதற்கு மாற்றமாக ஒரு அற்புதமான கலாச்சாரத்தை இந்த சமுதாயத்திற்கு வழங்கி, இந்த மக்களுக்கு வழங்கி, அந்த கலாச்சாரத்தை அவர்கள் பின்பற்றுவதன் மூலமாக உலகத்தில் அவர்கள் உண்மையான மனிதர்களாக வாழ்ந்து மறுமையிலும் அல்லாஹ்வுடைய மிகச் சிறந்த வெற்றியான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை பெற்ற மக்களாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு இஸ்லாம் என்ற ஒரு அற்புதமான கலாச்சாரத்தை, ஒரு ஒரு இஸ்லாமிய நாகரிகத்தை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தான். அன்பு சகோதரர்களே, இன்று உலகளாவிய அளவிலே இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய அமைப்புகள், இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய இயக்கங்கள், அல்லது இஸ்லாத்தை அழிப்பதற்காக துடிக்கக்கூடிய இஸ்லாமிய எதிர்ப்பு சக்திகள், அவை அனைத்தின் நோக்கமே இஸ்லாத்தினுடைய கொள்கையின் மீதோ அல்லது இஸ்லாத்தை முஸ்லிம்கள் வழிபடக்கூடிய அல்லாஹ்வின் மீதோ அல்லது முஸ்லிம்கள் பின்பற்றக்கூடிய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தனிப்பட்ட விருப்போ வெறுப்போ அல்ல. மாறாக இஸ்லாமிய எதிரிகளுடைய ஒட்டுமொத்த வெறுப்பும் எதன் மீது, யார் மீது என்றால், முஸ்லிம்கள் பின்பற்றுவதற்காக அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட இஸ்லாமிக் சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய நாகரிகத்தின் மீதுதான் அவர்களுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பும் ஒட்டுமொத்த வெறுப்பும். இந்த இஸ்லாமிய நாகரிக நாகரிகம் உலகத்தில் இருக்கும் வரை முஸ்லிம்கள் பின்பற்றக்கூடிய இந்த இஸ்லாமிக் கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய இந்த அழகான இஸ்லாமிய நாகரிகம், இஸ்லாமிய கலாச்சாரம் மக்களுக்கு மத்தியில் இருக்கும் வரை நம்முடைய கேடுகெட்ட அசிங்கமான மேற்கத்திய கலாச்சாரங்கள் மக்களிடத்தில் எடுபட்டு போய்விடும், காணாமல் போய்விடும். ஆகவே நம்முடைய கலாச்சாரத்தை, மேற்கத்திய கலாச்சாரத்தை, வெஸ்டர்ன் கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய இந்த மேற்கத்திய கலாச்சாரத்தை மக்களுக்கு மத்தியிலே திணிக்க வேண்டும் என்றால் இவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு அற்புதமான இஸ்லாமிய கலாச்சாரத்தை இவர்களிடத்திலிருந்து அப்புறப்படுத்தினால்தான் நம்முடைய கலாச்சாரத்தை திணிக்க முடியும் என்ற ஒரே நோக்கத்தினால்தான் அவர்கள் இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போரை அன்றிலிருந்து இன்று வரை உலகளாவிய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சாமுவேல் ஹண்டிங்டன் என்று சொல்லக்கூடிய மிக பிரபலமான ஒரு வரலாற்று ஆய்வாளர் அல்லது வரலாற்று அரசியல்வாதி, அவர் அந்த சாமுவேல் ஹண்டிங்டன் தன்னுடைய கிளாஷஸ் ஆஃப் சிவிலைசேஷன் என்ற நூல், மிக பிரபலமான நூலிலே எழுதுகின்றார், உலகத்தில் எத்தனை சிவிலைசேஷன், எத்தனை நாகரிகங்கள் உருவானதோ, கிரேக்க நாகரிகத்திலிருந்து, சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து, ஹிந்து நாகரிகத்திலிருந்து, அல்லது ஆர்த்தோடாக்ஸ் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய ஒரு பிரிவினுடைய நாகரிகத்திலிருந்து, அல்லது யூதர்களுடைய நாகரிகத்திலிருந்து எத்தனை விதமான நாகரிகங்கள் உலகத்தில் உருவானதோ அத்தனை நாகரிகங்களுக்கும் எதிரான நாகரிகம் இஸ்லாமிய நாகரிகம். ஏனென்றால் இந்த இஸ்லாம் தான் மற்ற எல்லா நாகரிகங்களுக்கும் ஒரு எதிர்ப்பான கொள்கையை இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்தியது. மற்ற நாகரிகங்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று இணையக்கூடியவை, மிங்கிலாகக்கூடியவை. ஆர்த்தடாக்ஸ் சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய ஒரு கலாச்சாரமாக இருந்தாலும், அல்லது ஜியோனி சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய யூதர்களுடைய கலாச்சாரமாக இருந்தாலும், நாகரிகமாக இருந்தாலும், அல்லது சிந்து சமவெளி நாகரிகமாக இருந்தாலும், மெசொப்பொட்டேமிய நாகரிகமாக இருந்தாலும், இந்துக்கள் நாகரிகமாக இருந்தாலும், இவையெல்லாம் ஒன்றுக்கொன்று ஒத்து போகக்கூடியவை.
ஒன்றுக்கொன்று மிங்கிலாகக்கூடியவை. இந்த நாகரிகம் அந்த நாகரிகத்தை ஏற்றுக்கொள்ளும், அந்த நாகரிகம் இந்த நாகரிகத்தை ஏற்றுக்கொள்ளும். ஆனால் உலகத்தில் இதுவரை வந்த எந்த நாகரிகத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் தனக்கென்று ஒரு தனி சிவிலைசேஷன், தனக்கென்று ஒரு தனி கலாச்சார அமைப்பு, தனக்கென்று ஒரு தனி நாகரிகம் வைத்திருக்கக்கூடிய இந்த இஸ்லாம் மட்டும் வேற எந்த நாகரிகத்தோடும் இணைவதில்லை. அதனால் உலகத்தில் தோன்றிய அத்தனை நாகரிகங்களுக்கும் எதிரான நாகரிகம் இஸ்லாமிய நாகரிகம் என்று சாமுவேல் ஹண்டிங்டன் என்ற ஒரு மிக பிரபலமான வரலாற்று ஆய்வாளர் தன்னுடைய கிளாஷஸ் ஆஃப் சிவிலைசேஷன் என்ற புத்தகத்திலே குறிப்பிடுகின்றார். அருமை சகோதரர்களே, அவர் சொன்ன வார்த்தைகள் அல்லது அவர் எழுதிய அந்த கருத்துக்கள், அவர் சொன்ன அந்த சென்டென்ஸுடைய அமைப்பு நம்மை போன்ற பாமர மக்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் அதில் ஒரு உள்ளார்ந்த கருத்து என்னவென்றால், சத்தியமான கருத்து என்னவென்றால், மற்ற சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய மற்ற நாகரிகங்கள் அல்லது மற்ற கலாச்சாரங்கள் அல்லது மற்ற மற்ற மக்கள் பின்பற்றக்கூடிய அவர்களுடைய நாகரிகங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது என்றால் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை. ஒன்றை பார்த்து ஒன்று, ஒன்றை பார்த்து ஒன்று, அதிலிருந்து கொஞ்சம் மாற்றமாக, இதிலிருந்து கொஞ்சம் மாற்றமாக, அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து வைத்துக் கொண்டு, இதிலிருந்து கொஞ்சம் எடுத்து வைத்துக் கொண்டு, இதிலிருந்து கொஞ்சம் கூட்டி, அதிலிருந்து கொஞ்சம் கழித்து, இப்படி மனிதர்கள் அவர்களாகவே உருவாக்கிய ஒன்றை பார்த்து ஒன்று. ஆனால் இஸ்லாமிக் சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய இன்று வரை ஆயிரத்தி நானூறு வருடங்களாய் உலகத்தில் உயர்ந்தோங்கி நிற்கக்கூடிய, இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரை உயர்ந்து நிற்கப் போகின்ற இந்த இஸ்லாமிக் நாகரிகம் மட்டும்தான், இஸ்லாமிக் சிவிலைசேஷன் மட்டும்தான். இது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட அல்ல, இது கலப்படங்களால் செய்யப்பட்டது அல்ல, கூட்டி கழித்து சேர்த்து இணைத்து பிணைக்கப்பட்டது அல்ல. இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் இந்த உலகத்திற்கு வழங்கப்பட்ட ஒரு கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்று கொடுத்தானோ அன்று முதல் இன்று வரை அல்லது கியாமத் நாள் வரையில் அதுல எந்த மாற்றமும் இருக்காது, எந்த கூட்டல் கழித்தல் வகுத்தல் பெருக்கல் எதுவுமே இருக்காது. அதனால்தான் இந்த நாகரிகம் மற்ற எந்த நாகரிகத்தோடு மிங்கில் ஆவதில்லை, காம்ப்ரமைஸ் ஆவதில்லை. ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்லும் பொழுது, ஓ கலிமத்துல்லாஹில் உல்யா, அல்லாஹ்வுடைய வார்த்தை அது மட்டும்தான் உலகத்தில் உயர்ந்தோங்கி இருக்க வேண்டும், அது மட்டும்தான் உயர்ந்தோங்க வேண்டும். மற்ற அதுவும் இருக்கலாம் இதுவும் இருக்கலாம், மத நல்லிணக்கம் அதையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும், இதையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். நீ என்னுடைய கோயிலுக்கு வா, நான் உன்னுடைய பள்ளிவாசலுக்கு வருகிறேன், அல்ல நீ என்ன நான் உன்னுடைய கோயிலுக்கு வருகிறேன், நீ என்னுடைய பள்ளிவாசலுக்கு வா, எல்லோரும் அண்ணன் தம்பிகளா சேர்ந்திருக்கலாம் என்ற இது போன்ற இணக்கங்களை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. கலிமத்துல்லாஹி உல்யா, அல்லாஹ்வுடைய வார்த்தை அது மட்டும்தான் உலகத்தில் உயர்ந்து நிற்க வேண்டும், ஓங்கி நிற்க வேண்டும். ஏனென்றால் இது மட்டும்தான் அல்லாஹ்வால் அருளப்பட்ட மார்க்கம். உன்னுடைய மார்க்கத்தையும் ஏற்றுக்கொள்வோம், என்னுடைய மார்க்கத்தையும் ஏற்றுக்கொள்வோம் என்ற வாதத்தை எல்லாம் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் இப்படிப்பட்ட ஒரு சமாதானத்திற்கு நாம் அந்த கலாச்சாரத்தை எடுத்துக்கொள்ளலாம், அவர்கள் நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம், சமாதான அடிப்படையிலே கலாச்சார அடிப்படையிலே அவர்களோடு இணைந்து செல்வது தவறல்ல, அவர்களோடு சேர்ந்திருப்பது தவறல்ல என்ற இப்படிப்பட்ட ஒரு மடத்தனமான சமாதான கொள்கை இருக்கிறது, ஒரு காம்ப்ரமைஸ் இருக்கின்றது, இது மாதிரி அதாவது பிளெக்சிபிளாக அவர்களுக்காக வளைந்து கொடுப்பது இருக்கிறது. இது போன்ற ஒரு வளையும் நிலையை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் குறைஷிகள் அறிமுகப்படுத்தினார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு எதிர்க்க வேண்டும் எதிர்க்க பார்த்தார்கள், முடியவில்லை. அழிப்பதற்காக எல்லா விதமான முயற்சிகளும் செய்தார்கள், முடியவில்லை. இஸ்லாத்தை ஒழித்து கட்டுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனை செய்தார்கள், இயலவில்லை. கடைசியாக ஒரு காம்ப்ரமைஸுக்கு வந்தார்கள். கடைசியாக ஒரு சமாதானத்திற்கு வந்தார்கள். என்ன சமாதானம்? நமக்குள்ள ஒரு உடன்பாடு செய்து கொள்ளலாம். கிளாஷஸ் ஆஃப் சிவிலைசேஷன் இல்லை, காம்ப்ரமைஸ் ஆஃப் சிவிலைசேஷன். கலாச்சார சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளலாம். நமக்கு மத்தியிலே நமக்கு மத்தியிலே நாகரிக ஒற்றுமையை ஏற்படுத்திக் கொள்ளலாம். எப்படி என்றால், எங்களுடைய தெய்வங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உங்களுடைய தெய்வமாக அல்லாஹ்வை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுடைய வணக்க வழிபாடுகளுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், உங்களுடைய வணக்க வழிபாடுகளுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கின்றோம். உங்களை எதிர்த்து பார்த்தோம், அழித்து பார்த்தோம், தாக்கி பார்த்தோம், துரத்தி பார்த்தோம், எதுவுமே எங்களால் வெற்றி அடைய முடியவில்லை. கடைசியில் இப்படிப்பட்ட ஒரு சமாதானத்திற்கு வருகிறோம் என்று மக்கத்து குறைஷிகள் வந்த பொழுது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை வசனத்தை இறக்கினான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆயத்தை இறக்கினான். குல் யா அய்யுஹல் காஃபிரூன், ஓ காஃபிர்களே, இறை மறுப்பாளர்களே, உங்களுடைய சிவிலைசேஷன் வேறு, உங்களுடைய கலாச்சாரம் வேறு, மனிதர்களால் தோற்றுவிக்கப்பட்டது, கற்பனைகளும் கதைகள் நிறைந்த கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய கலாச்சாரத்தோட காம்ப்ரமைஸ்க்காக வரீர்களே, எப்படி காம்ப்ரமைஸ் ஆக முடியும்? ஒரு சத்தியமும் அசத்தியமும் காம்ப்ரமைஸ் ஆகுமா? ஒரு ஒரிஜினலும் டூப்ளிகேட்டும் காம்ப்ரமைஸ் ஆகுமா? அல்லது நிறத்தில் ஒன்றாக இருக்கிறது என்பதற்காக அரைத்து வைத்த சந்தனமும் சாக்கடையில் உள்ள மலமும் காம்ப்ரமைஸ் ஆக முடியுமா? எப்படி காம்ப்ரமைஸ் ஆக முடியும்? ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்கிறான். குல் யா அய்யுஹல் காஃபிரூன், அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய காஃபிர்களே, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்கக்கூடிய சிலைகளையோ தெய்வங்களையோ ஒருபோதும் நான் வணங்க முடியாது. வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது, நான் வணங்கக்கூடிய அல்லாஹ்வை நீங்கள் வணங்குகிறீர்களோ வணங்கவில்லையோ உங்கள் விருப்பம். ஆனால் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தை ஒருபோதும் என்னால் வணங்க முடியாது. ஆ கடைசியாக ஒரு காம்ப்ரமைஸ் வரலாம். என்ன காம்ப்ரமைஸ் தெரியுமா? நான் வணங்குவதை நீங்கள் வணங்க வேண்டும், நீங்கள் வணங்குவதை நான் வணங்க வேண்டும், உங்களுடைய கொள்கையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னுடைய கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவல்ல காம்ப்ரமைஸ். அப்படி காம்ப்ரமைஸ்க்கு வருவதாக இருந்தால் லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய கொள்கையில நீங்கள் இருந்து கொள்ளுங்கள், என்னை தொந்தரவுப்படுத்தாதீர்கள், என்னுடைய கொள்கையில நான் இருந்து கொள்கிறேன். அருமை சகோதரர்களே, ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக சிவிலைசேஷனுக்கு மத்தியிலே, கலாச்சாரங்களுக்கு மத்தியிலே, நாகரிகத்துக்கு மத்தியிலே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவோம், ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவோம், ஒரு காம்ப்ரமைஸை ஏற்படுத்துவோம், இஸ்லாம் கொஞ்சம் பிளெக்சிபிளாக ஆக்கிக் கொள்ளலாம் என்று வந்த பொழுது உலகத்தார் கியாமத் நாள் வரை வரக்கூடிய மக்களுக்கு படிப்பினையாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை இறக்கினான். அன்பு சகோதரர்களே, இன்று வரை உலகத்திலே மக்கள் இஸ்லாத்தின் எதிரிகள் யூத நசாராக்களாக இருந்தாலும் சரி, சங் பரிவார்களாக இருந்தாலும் சரி, அல்ல ஜியோனிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, அல்ல உலகத்தில் எத்தனை இஸ்லாமிய எதிரிகள் இருக்கிறார்களோ அத்தனை இஸ்லாமிய எதிரிகளும் இஸ்லாத்தை எதிராக பார்ப்பது இஸ்லாமிய கலாச்சாரத்தை வைத்துத்தான்.
இஸ்லாமிய கல்ச்சுரலை வைத்துத்தான். நாம் கேள்விப்பட்ட ஒரு பிரபலமான வரலாற்று சம்பவம் கேள்விப்பட்டிருப்போம். உலகம் முழுவதும் வியாபித்திருந்த பிரிட்டிஷ் ஆட்சி, பிரிட்டிஷ் எம்பையர், உலகம் முழுவதும் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் ஆங்கிலேயர்கள். அப்பொழுது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல ஒரு விவாதம் நடைபெறுகின்றது. நம்முடைய கலாச்சாரத்தை, மேற்கத்திய கலாச்சாரத்தை, நம்முடைய வெஸ்டர்ன் கல்ச்சரை மக்களுக்கு மத்தியில் எந்தெந்த பகுதியில ஈஸியாக புகுத்த முடிந்தது, எந்தெந்த மக்களுக்கு மத்தியில் ஈஸியாக நம்மால் புகுத்த முடியவில்லை, எங்கெங்கே நம்முடைய கலாச்சாரம் வந்து அவர்களை டாமினேட் செய்தது, எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பகுதிகளெல்லாம் டாமினேட் செய்ய முடியவில்லை என்பதை பற்றி ஒரு விவாதம் நடந்த பொழுது கிளாட்ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய செனட் உறுப்பினர் அங்கு சபையிலே பேசுகின்றார். அல்லாஹ்வுடைய குர்ஆனை கையில் எடுத்து வைத்து பேசுகின்றார். இந்த குர்ஆன் மக்களுக்கு மத்தியில் எங்கெல்லாம் முழுக்க முழுக்க தொடர்பு இருக்கின்றதோ அங்கெல்லாம் நம்முடைய கலாச்சாரத்தை நுழைக்க முடியவில்லை. எந்த பகுதியில் இந்த குர்ஆனுடைய தொடர்பு இல்லாமல் இருக்கிறதோ அங்குதான் நம்முடைய கலாச்சாரத்தை திணிக்க முடிந்தது என்று பேசிவிட்டு அந்த குர்ஆனிலிருந்து ஒரு தாளை கிழிக்கின்றார். கிழித்து சொல்கின்றார், இந்த புத்தகத்தோடு இணைந்திருக்கும் வரைதான் இந்த தாளுக்கு மதிப்பு. இந்த புத்தகத்திலிருந்து தாளை தனியாக எடுத்து விட்டால் இது ஒரு சாதாரண தாளாக ஆகிவிடும், புத்தகம் என்ற மதிப்பு கிடைக்காது. அதுபோன்று இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை குர்ஆனுடைய தொடர்பை விட்டு என்றைக்கு நாம் துண்டிப்போமோ அன்றைக்கு தான் நம்முடைய வெஸ்டர்ன் கல்ச்சர் என்ற மேற்கத்திய கலாச்சாரத்தை இந்த மக்களுக்கு மத்தியில் திணிக்க முடியும். அதற்கு ஏற்றவாறு கல்வி திட்டத்தை உருவாக்க வேண்டும், அதற்கேற்றவாறு கலாச்சார சீரழிவுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும், அதற்கேற்றவாறு முஸ்லிம்களுடைய ஈமானையும் தக்வாவையும் கெடுக்கும் விதத்திலே எல்லா விதமான முயற்சிகளும் செய்ய வேண்டும். அதுவரை நம்முடைய கலாச்சாரத்தை இந்த மக்களுக்கு மத்தியிலே திணிக்க முடியாது என்று பேசினார். அப்பொழுது உருவாக்கப்பட்டதுதான் லார்டு மெக்காலே, லார்டு டன்லப் என்ற இரண்டு அறிவு ஜீவிகளுடைய தலைமையிலே ஒரு இஸ்லாத்திற்கு எதிரான, முழுக்க முழுக்க இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு கல்வி சிலபஸ், ஒரு எஜுகேஷனல் சிலபஸ், ஒரு கல்வி திட்டம் வகுக்கப்பட்டு அந்த கல்வி திட்டத்தை முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் நுழைக்கப்பட்டு அதன் மூலமாக இஸ்லாமிய கலாச்சாரத்தை சீரழிக்க வேண்டும் என்று மேற்கத்திய உலகம் செய்த சூழ்ச்சி இன்று அதிலே கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு பழைய வரலாற்று சம்பவம். அந்த சூழ்ச்சியிலே அவர்கள் வெற்றி பெற்றார் என்பதற்கு யதார்த்தம் என்னவென்றால் சகோதரர்களே, இன்று முஸ்லிம்களுக்கு மத்தியிலே மேற்கத்திய கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவ ஆரம்பித்து விட்டது. எம்பெருமானார் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான இஸ்லாமிக் கல்ச்சர், அவர்கள் விட்டு சென்ற ஒரு அற்புதமான இஸ்லாமிக் சிவிலைசேஷன், அவர்கள் விட்டு சென்ற ஒரு அற்புதமான இஸ்லாமிய நாகரிகம் இன்று முஸ்லிம்களுக்கு மத்தியிலே கொஞ்சம் கொஞ்சமாக எடுபட ஆரம்பித்து விட்டன, தொலைந்து போக ஆரம்பித்து விட்டன. ஏதோ ஒரு வகையிலே இன்று முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இஸ்லாம் என்பதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதும் எப்படி ஆகிவிட்டது என்றால், தனக்கு சாதகமாக இருந்தால், தனக்கு ஒத்து வந்தால், தன்னுடைய வழக்கத்திற்கு ஒத்து வந்தால் வணக்கத்தை எடுத்துக்கொள்வது, தன்னுடைய வழக்கத்திற்கு ஒத்து வரவில்லை என்றால் வணக்கத்தை விட்டு விடுவது என்ற நிலைக்கு முஸ்லிம்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள்.
அருமை சகோதரர்களே, அதனால் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட சமுதாயத்தை இந்த உலகத்தை விட்டு சென்றார்கள் என்றால், அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு சுன்னத், ஒரு வழிமுறை என்று தெரிந்தவுடன் அதற்கு முன்னால் வேறு எதையுமே அவர்கள் பெரிதாக பொருட்படுத்தவில்லை. பெருமானாருடைய விருப்பத்திற்கு முன்பாக வேறு எதையுமே பொருட்படுத்தவில்லை. பெருமானாருடைய வெறுப்புக்கு எதிராக வேறு எதையுமே அவர்கள் தாங்கிக் கொள்ள தயாராக இல்லை. அபூதாவூதில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு மதீனாவுடைய வீதியில சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு அன்சாரி சஹாபியுடைய வீடு கொஞ்சம் பளபளப்பாக கட்டப்பட்டு ஒரு கூம்பு போன்ற ஒரு வடிவத்திலே அந்த வீடு கட்டப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் பார்ப்பதற்கு ஒரு கவர்ச்சியாக அழகாக கட்டப்பட்டிருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழை அழைத்து நடந்து செல்லும் பொழுது அருகில் வந்த சஹாபாக்களை பார்த்து, யாருடைய வீடு என்று ஒரு வெறுப்போடு கேட்டார்கள். அவ்வளவுதான். இது யாருடைய வீடு என்று ஒரு முகத்தில் வெறுப்போடு கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், இன்னும் அன்சாரி சஹாபியுடைய வீடு, அவ்வளவுதான். அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வீட்டை பற்றி எந்த கமாண்ட் பண்ணல, அது எந்த விதமான ஒரு விமர்சனம் செய்யல, அது எந்த விதமான அபிப்பிராயம் சொல்லல. முகத்தில் வெறுப்போடு இது யாருடைய வீடு என்று கேட்டாரோ, இன்னும் சஹாபியுடைய வீடு என்று சொன்னார், அவ்வளவுதான். இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு ஒரு அந்த சஹாபி, அந்த வீட்டுக்கு சொந்தக்கார அந்த சஹாபி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வருகின்றார்கள், அவர் சபைக்கு வருகின்றார்கள். வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியினுடைய சலாத்திற்கு வெளிப்படையாக பதில் சொல்லாமல் மனதுக்குள்ளேயே பதில் சொல்லிக்கொண்டு முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். தன்னுடைய வெறுப்பை காட்டுவதற்காக பதில் சொல்லாமல் இல்லை, பதில் சொன்னார்கள், மனதுக்குள்ளேயே சலாத்திற்கு பதில் சொல்லிக் கொண்டு தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். அந்த அன்சாரி சஹாபிக்கு மன உறுத்தல் ஏற்பட்டது, கடுமையான மனவேதனை ஏற்பட்டு தனக்கு தெரிந்த தன்னுடைய நண்பர்கள் சஹாபி எடுத்து கேட்டார்கள், என்ன காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி எப்ப நான் சலாம் சொன்னாலும் வாய் நிறைய மனம் நிறைய சலாம் பதில் சொல்வார்கள், ஆனா இன்னைக்கு நான் சலாம் சொல்லும் பொழுது மனசுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு முகத்தை திருப்பிக் கொண்டார்களே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது அந்த சஹாபிகள் சொன்னார், ஒண்ணுமில்லை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரும்போது உன்னுடைய வீட்டை பார்த்தார்கள், வெறுப்போடு கேட்டாங்க, யாருடைய வீடுன்னு சொல்லி, நாங்க உங்க வீடுன்னு சொன்னோம், அவ்வளவுதான், வேற என்ன காரணமோ தெரியல, இதுதான் நடந்தது என்று சொன்னார்கள். அந்த சஹாபி அதற்கு பிறகு இது என்ன காரணம், ஏது காரணம், பெருமானாரிடத்தில் நேரடியாக போய் விளக்கம் கேட்டு விவாதம் செய்து அதற்கு ஆதாரம் பெற்று ஈதாரம் பெற்று எதுவுமே செய்யவில்லை. நேரடியாக சென்றார்கள். அந்த வீட்டிற்கு மேலே கட்டப்பட்ட அந்த குப்பாவையும் வீட்டின் பெரும் பகுதியையும் இடித்து தள்ளினார்கள். இது ஏதோ கதையோ கற்பனை அல்ல சகோதரர்களே. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட சமுதாயத்தை இந்த உள்ள இந்த உம்மத்திற்கு வழிகாட்டுதலாக முன்மாதிரியாக விட்டு சென்றார்கள் என்பதற்கு சத்தியமான யதார்த்தமான உயிரோடு உள்ள ஆதாரம். அந்த சஹாபி இடித்து தள்ளினார்கள். பிறகு ஒரு சில நாட்களுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் அந்த பாதையில செல்லும் பொழுது அவர்கள் ஏற்கனவே பார்த்த அந்த வீடும் அந்த வீட்டுக்கு மேல அந்த குப்பா போன்ற அந்த டூம் பகுதியும் இடிக்கப்பட்டிருப்பதை பார்த்து கேட்டார்கள், எதற்கு யார் இடித்தது? சஹாபி சொன்னால், யார சொல்ல அந்த வந்து கேட்டாங்க, நீ சலாம் சொல்லல முகத்தை திருப்பிக்கிட்டீங்க, அதனால சாந்தம் அவர் தான் இடிச்சார் போல தெரியுது.
எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடித்ததை பார்த்தவுடன் சொன்னார்கள், அமா இன்ன குல்ல பினாயின் அமா இன்ன குல்ல பினாயின் வபாலுன் அலா சாஹிபிஹி இல்லா மாலா புத்த மின்ஹு. எந்த ஒரு கட்டடமுமே கற்களாலும் செங்கலாலும் சிமெண்டாலும் கட்டப்படும் எந்த ஒரு கட்டடமே அந்த கட்டடத்திற்கு சொந்தக்காரருக்கு அது ஒரு சோதனையாகத்தான் இருக்கும், அவருக்கு தேவையான அளவே தவிர. அதாவது தனக்கு தேவையான அளவை விட பெரிய பெரிய வீடுகள் கட்டுவது, பெரிய பெரிய பங்களாக்கள் கட்டுவது, பெரிய பெரிய குப்பாக்கள் வைப்பது, தேவையான அளவை விட இரண்டு கணவன் மனைவி வசிக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு பத்து ரூம்கள் வைப்பது, நான்கு பாத்ரூம்கள் வைப்பது, தேவைக்கு அதிகமாக கட்டுவது பெருமைக்காக பந்தாவுக்காக, இவையெல்லாம் அவருக்கு ஒரு காலத்தில் சோதனையாகவும் வேதனையாகவும் தான் இருக்கும் என்பதற்காகத்தான் என்னுடைய வெறுப்பை காட்டினேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடித்த சஹாபிக்கு யர்ஹமுல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு அருள் செய்வானாக என்று துஆ செய்தார்கள். அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எதற்காக சொல்கின்றார் சகோதரர்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை அப்படித்தான் வார்த்தெடுத்தார்கள். இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கு ஒத்து வருபவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் அதற்கு பகரமாக அதற்கு விலையாக எதையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லாத ஒரு சமுதாயத்தை தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். அப்படிப்பட்ட சமுதாயமாகத்தான் இந்த இஸ்லாமிய உம்மத் இருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு விரும்பினார்கள். ஆனா இன்னைக்கு சமுதாயத்தின் நிலைமை என்ன, வேதனை என்ன? மார்க்கம் தெரிந்தவர்கள் ஒரு பக்கம், மார்க்கம் தெரியாதவர்கள் ஒரு பக்கம், மாற்றாருடைய கலாச்சாரத்தை எல்லாம் தங்களுடைய கலாச்சாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டம் ஒரு பக்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றியே கவலைப்படாத ஒரு இளைஞர் சமுதாயம் ஒரு பக்கம், அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்தை பற்றியே தெரியாத ஒரு கூட்டம், அப்படி தெரியாமல் இருப்பதை விட மோசமான கூட்டம் தெரிந்ததை போன்று நடிக்கக்கூடிய ஒரு கூட்டம். இளைஞருடைய ஒரு பெரும் பகுதி அல்லாஹ்வுடைய மார்க்கமே தெரியவில்லை. அவர்கள் யார் எதை செய்தாலும் அவர்களுக்கு பின்னால் செல்வார்கள், கேட்டால் முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வார்கள். அது புத்தாண்டு கொண்டாட்டமாக இருந்தாலும் சரி, கடற்கரை சாலைகளிலோ அல்லது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களிலோ அல்லது எங்கு நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், ஆபாசங்கள், அபிச அசிங்கங்கள், விபச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதிலே ஒரு பெரும் பகுதி பிள்ளைகள் முஸ்லிம் பிள்ளைகளாக இருப்பார்கள். அவர்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கம் இதை அனுமதித்திருக்கிறதா, அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் இதை அனுமதிக்கிறதா, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இன்னும் சில ஒரு கூட்டம் எப்படி என்றால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தெரிந்து கொண்டே தெரிய தெரியாமலே தெரிந்ததை போன்று நடிப்பார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பத்தி ஒண்ணும் தெரியாது, ஆனால் எங்களை விட்டால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை யாரும் கிடையாது, நாங்கள் தான் சொர்க்கத்திலே முதல் லைன்ல நிற்கிறவங்க என்று மார்தட்டிக் கொள்ளக்கூடிய கூட்டம். அவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்தால் முழுக்க முழுக்க இஸ்லாத்திற்கு எதிரானதாக இருக்கும். இப்படி ஒரு கூட்டம். நம்மில் இன்னும் சில பேர் எப்படி என்றால் தங்களுடைய வியாபாரத்திற்காக, அற்பமான இந்த உலக லாபத்திற்காக அல்லாஹ்வுடைய கலாச்சாரத்தை எந்த நிலைக்கும் சீரழிக்க தயாராக இருக்கின்றோம். பார்க்கின்றோம், எத்தனை முஸ்லிம் கடைகளிலே, எத்தனை முஸ்லிம் ஹோட்டல்களிலே, எத்தனை முஸ்லிம் பகுதிகளிலே கிறிஸ்துமஸுக்காக வேண்டிய நியூ இயருக்காண்டியும் மேரி கிறிஸ்துமஸ் முஸ்லிம் கடைகளிலே செய்யப்பட்டுள்ள விளம்பரம் மேரி கிறிஸ்துமஸ். அதற்கு பொருள் என்ன? உன்னுடைய கிறிஸ்துமஸை நானும் ஏற்றுக்கொள்கிறேன் வியாபாரத்திற்காக.
உன்னுடைய கிறிஸ்துமஸை நீ வணங்கக்கூடிய அந்த ஷிர்கான இபாதத்தை நானும் கபூல் செய்து கொள்கிறேன், நான் அக்செப்ட் பண்ணுகின்றேன். எனக்கு வியாபாரம் நடக்க வேண்டும், அவ்வளவுதான். அது எந்த வழியில் நடந்தாலும் பரவாயில்லை. யார் சொல்லிக் கொடுத்த முறை அது? அவர்களுடைய வழிபாட்டிற்கும் அவர்களுடைய இபாதத்திற்கும் அவர்களுடைய திருவிழாக்களுக்கும் நாம் ஆதரவு கொடுக்க வேண்டும், வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். யார் சொல்லிக் கொடுத்த முறை அது? அது மட்டுமல்ல, நியூ இயர் என்று வந்துவிட்டால் இஸ்லாமிய நியூ இயருக்கு ஒரு பக்கம் வாழ்த்துக்கள், கிறிஸ்தவ நியூ இயருக்கு ஒரு பக்கம் வாழ்த்துக்கள். கேட்டால் இதெல்லாம் சமய நல்லிணக்கம், மத நல்லிணக்கம். அருமை சகோதரர்களே, ஒன்று மட்டும் நான் விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம், எந்த நிலையிலும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்த இந்த அற்புதமான இஸ்லாமிக் கல்ச்சர் வேறு எந்த கலாச்சாரத்தோடும் காம்ப்ரமைஸ் ஆகாது, எந்த கலாச்சாரத்தோடும் பிளெக்சிபிள் ஆகாது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் யாரோடும் ஒத்து கொடுக்காது, வளைந்து கொடுக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட அற்புதமான கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்தார்களோ அந்த கலாச்சாரத்தை நோக்கி இன்று மேற்கத்திய கலாச்சாரத்திலே மூழ்கி போனவர்கள் எல்லாம் வெறுத்து போய் அல்லாஹ்வுடைய சுன்னத்தின் பக்கமும் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பக்கமும் பெருமானாருடைய சுன்னத்தின் பக்கம் விரைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காலகட்டத்திலே நாம் முஸ்லிம் அல்லாத கலாச்சாரத்தை கையில் எடுத்து வழிபடுவது எந்த விதத்தில் நியாயம் சகோதரர்களே? இது ஏதோ ஒரு நியூ இயர் நேரத்திலேயோ நியூ இயர் வாழ்த்துக்களை சொல்லவில்லை. ஒவ்வொரு விஷயத்திலும் நம்முடைய வியாபாரமாக இருக்கட்டும், நம்முடைய திருமணமாக இருக்கட்டும், நம்முடைய வழிபாடுகளாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலையாக இருக்கட்டும், அனைத்திலுமே நாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளைகளை புறந்தள்ளி நமக்கு எது சாதகம், நமக்கு எது சாதகம், அதில் நமக்கு என்ன பலன்? இன்றைக்கு பார்க்கிறோம் எத்தனையோ முஸ்லிம் முஹல்லாக்களிலே இஸ்லாத்திற்கு எதிரான முழுக்க முழுக்க ஷிர்கான, முழுக்க முழுக்க பிதாத்தான காரியங்கள் நடக்கின்றன. அவருக்கு கேட்டா எங்களுக்கும் தெரியுங்க தப்பு தாங்க, தெரியும் தப்பு தான், ஆனா என்ன பண்றது, ஊரோட ஒத்து போக வேண்டியிருக்கிறது, என்ன செய்வது, காலங்காலமா செய்து கொண்டிருக்கின்றோமே, பின்பற்றி கொண்டிருக்கிறோமே. ஆக இங்கே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனை சொல்லப்பட்டோம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய எச்சரிக்கை வாசித்து காட்டப்பட்டோம், எடுத்து சொல்லப்பட்டோம். அங்கே அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளையோ பெருமானாருடைய போதனையோ பெரிதாக தெரியவில்லை. நாங்கள் காலங்காலமா பின்பற்றுவது அந்த ஹராமாக இருந்தாலும் ஷிர்காக இருந்தாலும் பிதாத்தாக இருந்தாலும் எவ்வளவு நரக படுகொலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய படு பாதகமான பாவமாக இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் காலங்காலமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம், அதான் எங்களுக்கு முக்கியம். இப்படிப்பட்ட சமுதாயத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்க நினைத்தார்கள். அதற்கு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிற சஹாபி பெயர் ஞாபகம் இல்லை. ஒரு விருந்திற்கு செல்கின்றார்கள். அந்த விருந்திலே உணவு பரிமாறப்படுகின்றது. அந்த உணவு பரிமாற்றத்தில் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எல்லாரும் மேஜை மேஜையின் மீது அமர்ந்து சாப்பிடுகிறார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா மட்டும் ஒரு மூலையிலே துணியை விரித்து, கீழே துணியை விரித்து அங்கே அமர்ந்து சாப்பிட்டார்கள்.
உடனே அந்த விருந்துக்கு வந்தவர்கள்லாம் ஓடி வந்து, நீங்கள் அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபி, உன்னதமான ஒரு நல்ல இஸ்லாமிய அறிஞர், ஒரு இஸ்லாமிக் ஸ்காலர், ஒரு புனிதமானவங்க, நீங்க கீழே உட்கார்ந்து சாப்பிடுறது நல்லது இல்ல, எல்லாரும் மாதிரி பெரிய பெரிய விஐபி எல்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்க தப்பா நினைப்பாங்க, மேடையில உட்கார்ந்து சாப்பிடுங்க, நாங்க மேஜையில உட்கார்ந்து. அது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அத்ருக்கு சுன்னத்த ஹபீபி லி ஹவுலாயில் ஹுமக்கா. ஆ, உங்களுக்கு வசதி இல்லை, கீழே துணி விரிப்பதற்கு வசதி இல்லை, உட்கார்ந்து சாப்பிட இடம் இல்லை, வேற ஏதாவது காரணங்களை சொல்லுங்கள், நான் மேஜையில் உட்கார்ந்து சாப்பிடுகிறேன். ஆனால் நீங்கள் சொன்ன காரணம் என்ன? பெரிய பெரிய விஐபிகள் வந்திருக்கிறார்கள், பெரிய பெரிய முக்கியஸ்தர் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு எதிராக இப்படி கீழே உட்கார்ந்து சாப்பிடுவது முறையா தெரியவில்லை, ஆகவே மேலே வாருங்கள் என்று சொல்வது அத்ருக்கு சுன்னத்த ஹபீபி லி ஹவுலாயில் ஹுமக்கா, இந்த மடையர்களுக்காக என்னுடைய ஹபீபுடைய சுன்னத்தை விட்டுக் கொடுக்க சொல்கிறீர்களா? இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். அப்படி அந்த சமுதாயத்தை பின்பற்றக்கூடியவர்களாக தான் கியாமத் நாள் வரை அவர்களுடைய மனதில் இருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டளை பிறப்பித்து விட்டால் அது என்ன கட்டளை, ஏது கட்டளை, எதற்காக சொன்னால், யாருக்கு சொன்னால், எனக்கு சொன்னாலா, உனக்கு சொன்னாலா, இல்லை, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்த கட்டளையா, அதை முழுக்க முழுக்க பின்பற்றி நடந்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா ஒரு முறை தலையின் மீது ஏதோ சுமையை சுமந்து கொண்டு வருகிறார்கள் பள்ளிவாசலுக்கு வெளியிலே. பள்ளிவாசலுக்குள்ளே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளிவாசல் நின்று யாரையோ ஒருத்தரை பார்த்து, பாய் ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க, இஜ்லிசு என்று சொன்னார்கள். உட்காருங்கள் என்று சொன்னார்கள். பெருமானாருடைய உட்காருங்கள் என்ற இந்த வார்த்தை வெளியிலே தலை சுமையோடு நின்று கொண்டிருந்த அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா காதிலே விழுந்தது. உடனடியாக எங்கே நின்றாலும் அங்கே உட்கார்ந்து விட்டார்கள். அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா இந்த வார்த்தை கேட்ட உடனேயே எங்கே நின்றார்களோ அங்கே உட்கார்ந்து விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பிரசங்கத்தை முடித்துவிட்டு பயானை முடித்துவிட்டு வெளியே வருகிறார்கள். தலை சுமையோடு உட்கார்ந்திருக்கிறார்கள் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு பார்த்து கேட்டார், என்ன அப்துல்லா, என்ன காரணம், ஏன் உட்கார்ந்திருக்கிறீங்க தலை சுமையோட? யார சொன்னா நீ உட்காருங்க என்ற அந்த உத்தரவு என் காதில் விழுந்தது, அப்படியே உட்கார்ந்து விட்டேன். நமக்கு இது சிறுபிள்ளைத்தனமாக தெரியலாம், ஏன் கொஞ்சம் யோசிக்க கூடாதா? உள்ள உள்ளவங்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னதுல சரி, அது தலை சுமை இறக்கி வச்சு உட்கார கூடாதா? ஏனென்றால் நாமெல்லாம் பெரிய வியாக்கியானவாதிகள், அறிவு ஜீவிகள், நாம் எல்லாம் அரைப்படித்தவர்கள், இதற்கெல்லாம் வியாக்கியானம் பார்த்து விளக்கம் பார்த்து நாசமா போனவர்கள். ஆனால் அந்த சஹாபாக்களுக்கு எம்பெருமானாருடைய வார்த்தைக்கு முன்னால் வேறு எதுவுமே அவர்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. அப்படியே தலை சுமையோடு உட்கார்ந்திருந்தார் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டோம், யார சொல்லணும், இஜ்லிசுன்னு சொன்னீங்க, உட்காருங்கன்னு சொன்னீங்க, அது என் காதில் விழுந்துச்சு, அப்படியே உட்கார்ந்துட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அந்த அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு, இல்ல அப்துல்லா, நான் உங்களை சொல்லலையே, உள்ளதானே சொன்னேன், நீங்க எப்படி கஷ்டப்பட்டு உட்கார்ந்தீங்க என்று கேட்கவில்லை. மாறாக என்ன தெரியுமா சொன்னாங்க? ஜாதகல்லாஹ் ஹிர்ஸன் அலா தவாஇயத்தில்லாஹி வ தவாஇயத்தி ரசூல். நீ அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும் என்ற இந்த பேராசையை அல்லாஹ் உனக்கு அதிகப்படுத்துவானாக.
உன்னுடைய பேராசை, அல்லாஹ் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்பட வேண்டும் என்ற இந்த பேராசையை அல்லாஹ் உனக்கு அதிகப்படுத்தி தருவானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். ஆகவே அருமை சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றுவதுதான் அது அருமையான உண்மையான இஸ்லாமிய கலாச்சாரம். இல்லை என்றால் கலாச்சார சீரழிவுகளுக்கு நாமே ஆளாகி கொண்டிருக்கிறோம். நாளுக்கு நாள் நம்மை அறியாமலே ஆளாகி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு சுன்னத்தான நடைமுறை இது. அருமை அருமை தூதர் ஸல்லல்லாஹு கற்றுக் கொடுத்த ஒரு அழகான இஸ்லாமிய கலாச்சாரம் என்று சொல்லப்பட்டால் அதற்கு ஆயிரத்தி எட்டு ஆதாரங்கள் என்ன, அதற்கு நுட்டு என்ன, நொசுக்கு என்ன, அதை எப்படியெல்லாம் அவாய்ட் பண்ணலாம், எப்படியெல்லாம் அதை மீறலாம் என்றுதான் இன்று ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் சத்திய சஹாபாக்கள் பெருமானார் வயது மீது வைத்திருந்த உண்மையான பாசம், உண்மையான அன்பு அவர்களை அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்கியது. அப்படிப்பட்ட கட்டுப்பட்ட சமுதாயத்தை தான் கட்டி எழுப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தை தான் மறுமையில சொன்னார்கள், என்னுடைய சிபாரிசுக்கு தகுதியான மக்கள். நாளை கியாமத் நாளிலே ஹவுதுல் கௌசர் தடாகத்தில் நான் நின்று கொண்டிருப்பேன். அப்பொழுது என்னுடைய உம்மத்தினரெல்லாம் வருவார்கள், வந்து என்னுடைய என்னுடைய கரங்களால் ஹவுதுல் கௌசர் தடாகத்தில் நீர் வாங்கி பருவார்கள். அந்த நேரத்திலே என்னுடைய உம்மத்தில் ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை மட்டும் மலக்குமார்கள் தடுத்து விடுவார்கள். நான் கேட்பேன், மலக்குமார்களே, அவர்களும் என்னுடைய உம்மத்தினர் தானே, ஏன் தடுத்தீர்கள் என்று கேட்கும் பொழுது மலக்குமார்கள் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், இவர்களும் உங்களுடைய உம்மத்தினர் தான். இன்னகலா தஅலமு மா ஹதசு பாதக, ஆனால் நீங்கள் கொண்டு வந்து கொடுத்த இந்த அற்புதமான தீனுல் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை உங்களுக்கு பிறகு எப்படியோ மாற்றி விட்டார்கள், இவர்கள் என்னென்னமோ சிதைத்து விட்டார்கள், அல்லாஹ்வுடைய அற்புதமான கலாச்சாரத்தை சீரழித்து விட்டார்கள். இவர்களுக்குமா நீங்கள் உங்கள் கையால் தண்ணீர் தரப்போகிறீர்கள் சொன்னவுடன் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு மஹலன் மஹலன், என்னை விட்டு தூர செல்லுங்கள், தூர செல்லுங்கள் என்று தடுத்து விடுவார்கள். இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அருமை சகோதரர்களே, அந்த நிலையை விட்டு அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாப்பானாக. பெருமானாருடைய சுன்னத்துகளை பின்பற்றக்கூடிய, சத்திய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. இஸ்லாமிய கலாச்சாரத்தை போற்றி பாதுகாக்கக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. கலாச்சார சீரழிவுக்கு துணை போகக்கூடிய கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.